Ramesh real estate உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு ஒரு ஏக்கர் பிளைன் லேண்டு சேலுக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் வளம் போட்டு வச்சுக்கிறாங்க. பஞ்சாயத்து ரோட்லேயே பூமி இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. பூமி வாஸ்து மாதிரி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில ஒரு ஏக்கர் பூமி கேட்டிருந்தீங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இரநூறு அடி வருங்க. வேறு வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்ன பண்ணிட்டு nine seven five one two seven double one eight three.